நெக்ஸ்ட்டு இப்போ நான் சொல்லிக்கிறேன். ம் திரிகோண திரிகோணாசனம். ஸோ திரிகோணாசனம்ன்றது என்னென்னா மூன்று ட்ரையாங்கிள் பார்க்க போகிறோம். அந்த மூன்று ட்ரையாங்கிள் தான் தெளிவாக பார்க்க போகிறோம். இது வந்து குறிப்பாக குழந்தைகள், அதாவது பெண் குழந்தைகளுக்காக வந்து உடலே கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும்னு சொல்லக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த ப்ராக்டிஸ் ரொம்ப அருமை அருமையான ப்ராக்டிஸ் இது. இங்கே சைடு ரெண்டு பக்கமும் சைடில் கொழுப்பு போடும், நல்லா சாப்பிட்டா கொழுப்பு போடும் இல்லையா? அந்த கொழுப்பை வந்து போடாமல் ரெகுலராக இந்த பயிற்சி பண்ணிட்டு இருந்தோம்னா இந்த தசைகள் நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருந்துச்சுன்னா தேவையில்லாமல் கொழுப்பில் இங்கே போடுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. கால் நல்லா அகட்டிக்கலாம். நல்லா அகட்டிட்டு ஒரு இரண்டுலேருந்து மூன்று அடி வந்து ரெண்டு காலுக்கும் கேப் இருக்கணும். கை லேசாக ரைஸ் அப் பண்ணிக்கலாம். இன்ஹேல் பண்ணிட்டு வலது பக்கம் மெதுவாக டவுன் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு கையும் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். எங்கெங்கே ட்ரையாங்கிள் தெரியுது? உச்ச இந்த கை கையிலேருந்து கீழே வரைக்கும் ஒரு ட்ரையாங்கிள் தெரியும். இங்கே கால்லேருந்து ஒரு ட்ரையாங்கிள் தெரியும். கைகள் காலுக்கு தொடை பக்கத்தில் ஒரு ட்ரையாங்கிள் தெரியும். மூணு ட்ரையாங்கிள் தெரியும். இதில் மூணு ட்ரையாங்கிள் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம் உங்களுக்கு. இது பத்து வினாடிகள்லேருந்து சாதாரணமாக இருக்கலாம். சப்போஸ் என்னால் கையில் தொட முடியல டாக்டர், என்ன பண்ணுறது? அதுக்கு வந்து இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது ஒரு சப்போர்ட், மெதுவாக அவ்வளோதான். அதே பெனிஃபிட் கிடைக்கும் உங்களுக்கு. காலை தொட தேவையில்ல, சொகுசாக இருக்குமில்ல, சொகுசு தான் நமக்கு தேவை. அது சொகுசாக கை வச்சிட்டோம்னா போதும், பெனிஃபிட்ஸ் மாறாது. பெனிஃபிட்ஸ் என்ன? கை ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அங்கே கை வைக்க முடியலங்கும் போது ஒரு சப்போர்ட் வச்சு வச்சுக்கிறோம், அவ்வளோதான். இதுதான் திரிகோணாசனம். இது இரண்டு பக்கம் இருக்கக்கூடிய தசைகள் நல்லா இறுக்கமாக இருக்குது, தசையை தளர்வு பண்ணி நல்ல ஷோல்டர்ஸ் ரைஸ் பண்ணும் பொழுது அந்த diabetic pre diabetic stage, diabetic ஸ்டேஜில் என்ன ஒன்று ஷோல்டர் பெயின் வரும், பெரிய ஆர்த்ரைட்டிஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் வந்து இது தொடர்ந்து பண்ணும்போது இந்த தசைகள் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும்போது ஸ்டிஃப்னஸ் வராது. ஸ்டிஃப்னஸ் வரலாங்கும் போது தலை சீவும் போது சிரமம் இருக்கும். அது பெண்களாக இருந்தால் அந்த உள்ளாடை வந்து அரிக்க இது பண்ணும்போது கூட உங்கள் ஃபீல் இருக்கும். ஒரு மாதிரி பெயின், காலை கையை தூக்கு பின் கண்ட கொண்டு போக முடியாது, அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபீல் இருக்கும் உங்களுக்கு. அதை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி ஸ்ட்ரைட்டாக வரும்பொழுது ரெண்டு கையும் ஸ்ட்ரைட்டாக இருக்கும்போது மசில்ஸ் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும்போது ஈஸியான பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இது திரிகோணாசனா ரெண்டு பக்கம் பண்ணுறது, அதாவது செல்ஃப் காம்ப்ளிமெண்ட்னு சொல்லுவோம். வலது பக்கம் பண்ணால் அடுத்து இடது பக்கம் பண்ணணும், சரிங்களா? இது ஹையஸ்ட் பெனிஃபிஷியல் ஷோல்டர்ஸு, அதே நேரத்தில் இடுப்பு தசைகள், சரியா?